ஜோசியத்தால் நேர்ந்த விபரீதம், காதலனுக்கு விஷம் வைத்துக் கொன்ற காதலி. வடக்கில் மேற்கொள்ளப்படவுள்ள பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் வெளியான தகவல். முல்லை பொது வைத்தியசாலையின் வளப்பற்றாக்குறை தொடர்பில் சுகாதார அமைச்சின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. ரவிகரன் எம்பி. முதல் திருமணம் நிலைக்காது என ஜோதிடர் கூறியதை நம்பி தனது காதலனுக்கு யுவதி ஒருவர் விஷம் வைத்துக் கொன்ற சம்பவம் கேரளாவை உலுக்கிய நிலையில் வழக்கின் தீர்ப்பு வெளியாகியுள்ளது. இந்தியாவின் கேரளாவில் இளைஞர் ஒருவர் குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொல்லப்பட்ட வழக்கில் உயிரிழந்த இளைஞரின் காதலி உட்பட மூவர் குற்றவாளி என இன்று தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உயிரிழந்த குறித்த இளைஞர் அருந்திய குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்துள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் அந்த இளைஞனின் காதலி உட்பட மூவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்று வந்த வழக்குகளின் முடிவில் இன்றைய தினம் இவர்கள் மூவரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கேரள மாநிலம் பாறசாலையை அடுத்த முரியன்கரை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயராஜன். இவரது மகன் ஷரோன் ராஜ் குமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு கல்லூரியில் BSc படித்து வந்தார். இவருக்கும் களியக்காவிளையை அடுத்த ராமவர்மன் சிறை பகுதியைச் சேர்ந்த கிரீஸ்மா என்ற பெண்ணுக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளது. கிரீஸ்மாவும் குமரி மாவட்டத்தில் உள்ள கல்லூரியில் MA இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். இதனால் கல்லூரிக்கு செல்லும் வழியில் இருவரும் அடிக்கடி சந்தித்து காதலை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் கிரீஸ்மாவிற்கு அவரது பெற்றோர் பணக்கார மாப்பிள்ளை ஒருவருடன் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். இதில் கிரீஸ்மாவிற்கு முதல் திருமணம் நிலைக்காது என ஜோதிடர் ஒருவர் கூறியுள்ளார். இதை கிரீஸ்மாவிடம் அவரது பெற்றோர் தெரிவித்துள்ளனர். எனவே ஷரோன் ராஜை தனது வீட்டிற்கு வரவழைத்து பேசி திருமணம் செய்து கொண்டார் கிரீஷ்மா. இதனையடுத்து அவருக்கு மெல்ல கொள்ளும் விஷத்தையும் கொடுத்து கொலை செய்துள்ளார். இந்த நிலையில் இக்கொலை சம்பவத்தில் காதலி உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கான தண்டனை விவரம் நாளை வெளியிடப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வை எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக வேண்டும் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
நாங்கள் தலைவரை கேட்டுட்டோம், GAF கேட்டுட்டோம். இதுக்கான
அபிவிருத்தி குழு கூட்டத்திலே CGB முகாமையாளர் அத்தோடு நாங்கள் போக்குவரத்துக்குரிய தனியான அமைச்சு உருவாக்கப்பட்டு தனியான ஒரு
ඔයා ගොඩාක් දේවල් කියයි. හැබැයි මෙතන
இருக்குது, சில கேள்விகளுக்கு பதில் அளிக்க இயலாமல் இருக்குது. எனவே எதிர்வரும் காலங்களிலும் உங்கள் இந்த டிசிசி கூட்டம் உங்களுக்கு அதுக்கு லீவு வழங்கப்படுகின்றது.
வைத்தியசாலை நிர்வாகம் போன முறை என்னோட கதைச்சது. கதைச்சு இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அங்க கண் வைத்தியர் இப்ப இல்லை.
மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலில் கண் வைத்தியர் இல்லை. இதை விட ஆம்பளை விடுதி, பெண்கள் விடுதி அங்க துப்புரவா காணாது. இருக்கிற நோயாளர்களை வச்சு பராமரிக்க இயலாம கிடக்கும். அப்ப அப்படியான ஒரு குறைபாட்டை என்னோட அந்த வைத்தியசாலை நிர்வாகம் கதைச்சு அதுக்குரிய கடிதங்களை தந்து இந்த கடிதத்தை சுகாதார அமைச்சர் என்ற பார்வைக்கு நான் கொடுத்திருக்கிறேன். கடந்த பாராளுமன்ற இதுக்கு போயிருக்கோம், சுகாதார அமைச்சர் என்ற பார்வைக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த பிரதிகளுக்கு எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கிட்டையும் கொடுக்கிறோம். நாங்கள் அது சம்பந்தமா பிரதமரோடையும் வார 21ஆம் தேதி அமர்வுக்கு போயிட்டு கதைக்கிறோம். முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில, பொது வைத்தியசாலையில பல குறைபாடுகள் இருக்கின்றது எங்களுடைய கவனத்துக்கும் கொண்டு வந்திருக்கிறோம். நிச்சயமாக அது அடுத்த நகர்வுக்காக நாங்கள் இப்ப கொடுத்திருக்கிறோம். இன்னும் அதை சேமித்து கொண்டிருப்போம். இந்த கூட்டத்தில் இருக்கிற எங்களுடைய உபாலி சமரசிங்க பிரதி அமைச்சர் அவர்கள், மற்றது ஜெகதீஸ்வரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், மற்றது இந்த இதுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற திலகநாதன் எம்பி அவர்கள், மற்ற ரிசாத் பதியுதீன் அவர்கள், மற்ற சத்தியலிங்கம் அவர்கள், நாங்கள் எல்லோரும் இதை கதைத்து கொண்டுதான் இருக்கிறோம். அன்னைக்கு கடிதம் கொடுக்க நானும் சத்தியலிங்கம் டாக்டருமாக நேரடியாக கொண்டு போய் தான் சுகாதார அமைச்சரே அந்த கடிதத்தை கொடுத்தாங்க என்பதையும் உங்களுக்கு தகவலுக்காக தருகின்றேன்.
My dear brothers and sisters, India and Sri Lanka share a deep bond rooted in history, culture, and the Indian Ocean that connects our shores.
நண்பர்களே, இந்திய பெருங்கடலில் இந்தியாவும் இலங்கையும் தமது கரையோரங்களில் இணைக்கும் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் வேரூன்றிய ஆழமான பிணைப்பை பகிர்ந்து கொள்கின்றன.
In October last year, the sixth meeting of the India-Sri Lanka Joint Working Group on Fisheries was held in Colombo, where both sides comprehensively reviewed all relevant issues on fishermen, the fisheries sector.
கடந்த ஆண்டு அக்டோபரில் கடலோர தொடர்பான இந்திய இலங்கை கூட்டு பணிக்குழுவின் ஆறாவது கூட்டம். இதில் இரு தரப்பினரும் மீனவர்கள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையும் விரிவாக ஆய்வு செய்தனர்.
We in India understand the importance of the fishing industry in Sri Lanka and the challenges that you as fishermen face. We are not just your closest neighbor, we are your best friends.
பங்களித்துவ உணர்வுடன் இந்தியா இலங்கைக்கு தேவையான நேரங்களில் தொடர்ந்து துணையாக நின்றது.
It is in this spirit of friendship and partnership that India has consistently stood by Sri Lanka in times of need, and today's assistance is another step in that direction.
இந்த நட்புறவு மற்றும் பங்களித்துவ உணர்வில் இந்தியா இலங்கைக்கு தேவையான நேரங்களில் தொடர்ந்து துணையாக நின்றது. இன்றைய உதவி அந்த வகையில் மற்றொரு படியாகும்.
This initiative is not just about providing material assistance, it is about empowering communities and investing in a sustainable future for the fishing community of Point Pedro.
இந்த முன்முயற்சியானது பொருள் உதவி வழங்குவது மட்டுமல்ல, இது பருத்தித்துறை மீனவ சமூகத்திற்கு சமூகங்களை வலுவூட்டல் மற்றும் நிலையான எதிர்காலத்திற்கான ஒரு முதலீடாகும்.
The Government of India is deeply committed to the welfare and development of the people of Sri Lanka. Specifically, the Northern Province has been the focus of various projects aimed at improving the livelihoods of fishermen.
இந்திய அரசு இலங்கை மக்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகிறது. குறிப்பாக வடக்கு மாகாண மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் பல்வேறு திட்டங்களில் கவனம் செலுத்தி வருகிறது.
You would all be aware that Government of India has already extended assistance in the past through various fishermen-related projects, including housing, fishing boats, fishing nets, and the reconstruction of the Guru Nagar fishing net manufacturing factory.
வணக்கம். என்னுடைய பெயர் திரு தணிகாச்சலம், தலைவர் பன்னாட்டு தமிழர் நடுவம். எங்களுடைய பன்னாட்டு தமிழர் நடுவம் மற்றும் வியட்நாம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வியட்நாமில் உலக தமிழர் மாநாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு முன்பாக 2018 கம்போடியாவில் உலக தமிழர் மாநாடு நடத்தி வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம். அதன் இரண்டாவது மாநாடாக இப்போது வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டனாங் நகரம் என்பதை பொறுத்தவரைக்கும், வியட்நாமை பொறுத்தவரைக்கும் தமிழர்களுக்கும் வியட்நாமிற்குமான உறவு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்று பூர்வமான தொடர்புகளை உடையது. குறிப்பாக 2ஆம் நூற்றாண்டிலே மாறன் என்ற தமிழ் மன்னன், பாண்டிய மன்னன் வியட்நாமில் சாம்பா பேரரசு என்ற ஒரு பேரரசை நிறுவியிருக்கிறார். அந்த பேரரசில 4ஆம் நூற்றாண்டிலே தமிழினுடைய கிளைமொழியாக சாம் என்ற மொழி அங்கே வளர்ந்திருக்கிறது. தமிழிலிருந்து எப்படி மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள் கிளை மொழிகளாக உண்டாகியதோ அதை போலவே வியட்நாமில் சாம் மொழி உண்டாகி இருக்கிறது. சாம் மொழியினுடைய எழுத்துக்களும் ஏறக்குறைய தமிழ் எழுத்துக்களைப் போலவே வட்டெழுத்துக்களாகவும், அதை போலவே சாம் எழுத்துக்கள் தமிழில் எப்படி கா ஞா சா ஞா டா என்று ஆரம்பித்து எரள வழல என்று முடிகிறதோ அதை போலவே அந்த சாம் என்ற மொழியும் இதே வரிசையிலேயே எழுத்துக்கள் இருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒன்றாகும். இந்த சாம்பா பேரரசை பொறுத்த வரைக்கும், சாம் மொழியை பொறுத்த வரைக்கும் கம்போடியா, வியட்நாம், இந்தோனேஷியா, சீனாவினுடைய ஒரு பகுதி இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறான கல்வெட்டுகள் இந்த மொழியில் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பாகும். அங்கே 10ஆம் நூற்றாண்டிலே சாம்பா பேரரசின் சார்பிலே மைசன் என்ற இடத்திலே கோயில்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக சுட்ட செங்கற்களால் ஆன சைவ வைணவ கோயில்கள், அறுபடை வீடு கோயில்கள், முருகன் கோயில் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பண்டைய கோயில்கள் வியட்நாம் அமெரிக்க போரிலே சிதைவடைந்திருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய முருகன் சிலை, பார்வதி சிலை, வைஷ்ணவ விஷ்ணு சிலை போன்ற சிலைகள், அதே மாதிரி சிவலிங்கங்கள், முகலிங்கம் என்பது சிறப்பு வாய்ந்த லிங்கம். அப்ப இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம சாம்பா மியூசியம் என்ற மியூசியத்தில் பாதுகாக்கிறார்கள். அந்த சாம்பா மியூசியமும் வியட்நாமில் இருக்கக்கூடிய டனாங் நகரத்தில் தான் இருக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வரலாற்று தொடர்புகளுடைய அந்த டனாங் நகரத்தில் உலக தமிழர் மாநாடு நடைபெற இருப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த மாநாட்டிலே 40க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து தமிழர்கள் கலந்து கொள்கிறார்கள். முதல் நாள் மாநாடு உலகத் தமிழர் மாநாடாகவும், இரண்டாவது நாள் மாநாடு உலகத் தமிழர் வணிக மாநாடாகவும் நடைபெற இருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய வணிகம் செய்யக்கூடிய, பிசினஸ் செய்யக்கூடிய தமிழர்கள் ஒன்றாக ஒருங்கே அந்த இடத்தில் மாநாட்டிலே கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் அந்த தகவல்களை, வணிக தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கும், அதே போலவே 40 நாடுகளில் உள்ள தமிழர்களிடையிலே ஒரு உறவு பாலமாக இந்த மாநாடு அமைய இருக்கிறது. இந்த மாநாடு மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய வரலாற்று பேராசிரியர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் அமைச்சர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். எனவே இந்த மாநாட்டிற்கு நீங்களும் அவசியம் வருகை தந்து இந்த மாநாட்டை சிறப்பு செய்ய அன்போடு உங்களை அழைக்கிறேன்.